இல்ல, தேர்தல் ஆணையம் அலோவ் பண்றேன்னு சொல்றாங்க, 30 பேர் வாங்கன்னு சொல்றாங்க. ஆனா நாங்க 300 பேரா தான் வருவோம்.
எம்பிக்கள் தானே, எம்பிக்கள் தானே. Why 30, why not 300? 70 பேர் இருக்காங்க ஒரு வீட்டிலங்கிறது சந்தேகமாக இல்லையா? உண்மையிலேயே 70 பேரை அமித்ஷாவும் நரேந்திர மோடியும் அப்படி ஒரு வீட்டை கூட கட்டி கொடுத்துருந்துருக்கலாம். யாரு கண்டா?
இல்ல, பெங்களூர்ல ஒரு கான்ஸ்டியூன்சியை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் வந்து இது பொருந்தும்னு சொல்ல முடியுமா?
அவர்கிட்ட இல்லை, பெங்களூரில் அந்த ஒரு கான்ஸ்டியூன்சியில் சொன்னது உண்மையா? அப்போ நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் எதுக்கு பதில் சொல்லியிருக்கீங்க? நீங்கள் உச்சநீதிமன்றத்துக்கிட்டே நான் நீக்கினது யாருன்னு சொல்ல மாட்டேன், நீக்கினதுக்கான காரணமும் சொல்ல மாட்டேன்னு நீங்கள் எடுக்கிற ஸ்டாண்டு இருக்குல்ல, அதுவே நீங்கள் உண்மையை பார்த்து பயப்படுறீங்க. ஆக்சுவலாக பாஜகவை அஃபெக்ட் பண்ண, இது பாஜகவுக்கு எதிராக போராட்டம் நடக்குது, ஏன் நீங்கள் ஏன் வரீங்க? எங்கள் அப்பங்குறது அதாவது தேர்தல் ஆணையமும் பிஜேபியும் என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் சரியாக தான் நடந்திருக்கோம், உண்மை உண்மைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் செக் பண்ணிட்டு வரவங்க எல்லாம் வந்து இல்லை இல்லை நீ ஃப்ராடு பண்ணியிருக்க, மோசடி பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் நாய்க்கே ஐடி கார்டு கொடுத்தவங்க தானே.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் கனகராஜ் அவர்கள். வணக்கம். இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக 25 கட்சிகளினுடைய 300 எம்பிக்கள் உள்ளடக்கிய பேரணியை முன்னெடுத்திருக்கார் ராகுல் காந்தி. இப்போ அந்த 300 எம்பிக்களையும் ராகுல் காந்தி உட்பட அத்தனை பேரையும் கைது பண்ணிட்டாங்க. போராட்டம் நிறைவு பெறல. இதன் மூலமாக என்ன நாட்டு மக்களுக்கு நீங்க செய்தியை கடத்த விரும்புறீங்க?
அதாவது இந்தியாவில் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகள், அது ஆரம்பத்தில் குறைபாடுகளோடு உருவாக்கப்பட்டாலும் தொடர்ச்சியாக சுயேட்சையான அமைப்புகளாக ஒவ்வொன்றும் மாறி வந்திருக்கு. அதிலும் முக்கியமானது தேர்தல் ஆணையம். ஒரு நபர் ஆணையமாக இருந்தது, அதுக்கு அதிகாரம் இல்லாத நிலைமை இருந்தது. சேஷன் மாதிரியான ஆட்கள் அதிகாரத்தை ஒரு தனிநபர் அதிகாரமாக மாற்றினாங்க. அவர் செஞ்சதில் நல்லது இருக்குது, அத்துமீறல்களும் இருக்குது. அதுக்கு பின்னால் தான் 3 பேர் கொண்ட ஆணையமாக மாற்றப்பட்டது. இப்போ ஆணையர்களை எப்படி நியமிக்கிறது என்பதும் உருவாக்கப்பட்டது. ஆனால் இதெல்லாம் அதை ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்கிட்டே வந்தது. ஆனால் இப்போ என்னென்னா, பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு தேர்தல் ஆணையத்தை ஒட்டுமொத்தமாக சிதைத்து தன்னுடைய வேலையாளாக மாற்றுவதற்கு அவர்கள் செய்த முயற்சியில் அதிகபட்சமாக இந்த பீகாரில் நடக்கிற எஸ்ஐஆரில் அவங்க செயல்படுறாங்க. நீதிமன்றமும் வந்து, நீதிமன்றம் இந்த ஆதாரம் எடுத்துக்கங்களேன், ரேஷன் கார்டை வச்சுக்கோங்களேன், நீங்களே கொடுத்த எபிக் கார்டை வச்சுக்கோங்களேன் என்று பேசுகிறதே தவிர காங்கிரீட்டாக எதையும் இதுவரை சொல்லலை. ஒருவேளை அது தவறாக இருந்தால் நாங்கள் வந்து தலையிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த என்டையர் ப்ராசஸே மோசமாக இருந்ததுன்னா, அதாவது தேர்தலில் வெற்றி தோல்வியை தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பாக வாக்காளர் பட்டியலை நினைக்கிறது மாதிரி கொண்டு வருவதன் மூலம் வெற்றி பெற்று விடலாம் என்பதற்கான முயற்சியை அவங்க பிஜேபி நடத்துது. அதுக்கு தேர்தல் ஆணையம் துணை போகுது அப்படிங்கிறதுக்காகத்தான், அது போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த போராட்டம். ஒருவேளை இந்த போராட்டம் நீதிமன்றமும் கேட்காதுன்னா, உலக நாடுகளில் பலவற்றிலும் என்ன நடந்திருக்குன்னா, ஒரு கட்டத்தில் நிர்வாகம் கேட்காது, நீதிமன்றம் கேட்காது, சுயேட்சையான அமைப்புகள் கேட்காது என்கிற நிலைமை வருகிற போது மக்கள் சாலைகளுக்கு வந்திருக்கிறார்கள், மக்கள் தெருவுக்கு வந்திருக்காங்க, ரோட்டுக்கு வந்து போராட ஆரம்பிச்சிருக்காங்க. அநேகமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை நோக்கித்தான் இந்தியா தள்ளப்படுகிறதோ என்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு.
இல்ல, அமித்ஷா ஒண்ணு சொல்றாருல்ல, நீங்க தோல்வி அடைகிறீங்க, நீங்க தோல்வி அடைகிறதுனால இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறீங்க அப்படின்றதுதான் அவருடைய கருத்தா இருக்கு.
இல்லை, அதில் ஒரே ஒரு விஷயம்தான், இவங்க தோல்வி அடைஞ்சிட்டாங்களா வெற்றி அடைஞ்சிட்டாங்களாங்கிறது பிரச்சனையே கிடையாது. சொல்கிற குற்றச்சாட்டு சரியா தப்பா, அப்போ இதுவே சந்தேகத்தை ஏற்படுத்துகிறார். இப்போ தேர்தல் ஆணையத்துக்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, தேர்தல் ஆணையம் பதில் சொல்லணும். இல்லைங்க, ஒரு வீட்டில் 70 பேருன்னு நீங்கள் சொன்னது இல்லை, அந்த வீடு இந்த வீடு தான் சொல்லிட முடியுமா இல்லையா? ஏன் அதை சொல்லலை? ஒரு எபிக் கார்டை வச்சுக்கிட்டு 3 இடத்துல ஒருத்தர் ஓட்டு போட்டிருக்காரு, இல்லைங்க அது உண்மை இல்லை, நீங்கள் சொல்லிட முடியுமா இல்லையா? சரி, நாங்கள் 65 லட்சம் பேரை நீக்கியிருக்கோம், அந்த 65 லட்சம் பேர் இதுதான் பார்த்துக்குங்க, சொல்லிடலாமா இல்லையா? உச்ச நீதிமன்றத்துக்கிட்டேயே தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது? யாரையெல்லாம் நீக்கணும்னு சொல்ல முடியாது, நீக்கினதுக்கான காரணத்தையும் நான் சொல்ல முடியாதுங்கிறதுக்கு பேர் என்னது? நீங்கள் தேர்தல் ஆணையம் ஒரு ரிவிஷன் ஆரம்பிக்கும் போது அதுக்கு ஒரு 3 நோக்கமாக சொல்கிறாங்க. வாக்களிக்க தகுதியுடைய யாரும் விட்டு போகக்கூடாது, வாக்களிப்பதற்கு வாய்ப்பில்லாத யாரும் வாக்களித்து விடக்கூடாது, மூணாவது வெளிப்படைத்தன்மையை உத்தரவாதப்படுத்துவது. இந்த 3 தாங்க. இதில் வெளிப்படைத்தன்மை எங்கிருந்து வருது? இந்த 65 லட்சம் வாக்காளர்கள் இங்கிருந்து நாங்கள் வெளியிட்டிருக்கோம், இவ்வளோ பேரை வெளியேற்றிருக்கோம், இதில் இவர் இறந்தவர், அதெல்லாம் உங்கள்கிட்ட லிஸ்ட்டு இருக்கத்தானே செய்யும். அல்லது காரணம், நான் காரணம் யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டேன்னா அதுக்கு பொருள் என்ன? உச்சநீதிமன்றத்துக்கிட்டே இப்போ வேறு சில வழக்குகளில் என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் வேணால் மூடி முத்திரையிட்டப்பட்ட கவரில் உங்ககிட்ட கொடுக்குறோம் அப்படின்னு நீதிமன்றத்துக்கிட்ட கொடுக்க, இவங்க நான் யார்ட்டையும் சொல்ல வேண்டியதில்லைன்னு தேர்தல் கமிஷன் சொல்லுது.
அது வந்து தேர்தல் வெற்றியை, தேர்தல் முடிவுகளை திருடுவதற்கான ஏற்பாடு தான். அமித்ஷா சொல்லிட்டா, அமித்ஷா ஒன்றும் புத்தர் கிடையாது, அமித்ஷா பாஜகக்காரர் தான். அவர்கிட்ட நான் என்ன சொல்கிறேன், தேர்தல் கமிஷன் அதுக்கெல்லாம் பதில் சொல்லட்டும், இவங்க ஏன் பதில் சொல்லுவாங்க?
இல்லை, இப்போ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொலிட் பியூரோ பிரஸ் ரிலீஸ்ல வந்து சந்தேகங்கள், எதிர்கட்சிகளுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செய்யக்கூடியது அது உங்களுடைய டியூட்டி அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி தேர்தல் ஆணையத்தோடது அப்படின்னு நீங்க மென்ஷன் பண்றீங்க. அப்போ சந்தேகங்களா தானே இருக்கு, அது ஆதாரங்களா இல்லைல்ல?
இல்லை, அதாவது நீங்கள் இப்போ சந்தேகம் தானே, சந்தேகத்துக்கு நீங்கள் பதில் சொல்லிட்டீங்கன்னா தீர்ந்து போகும். 70 பேர் இருக்காங்க ஒரு வீட்டிலங்கிறது சந்தேகமாக இல்லையா? உண்மையிலேயே 70 பேரை அமித்ஷாவும் நரேந்திர மோடியும் அப்படி ஒரு வீட்டை கூட கட்டி கொடுத்துருந்துருக்கலாம், யாரு கண்டா? அதாவது பாஜகவுக்கு அப்படி கூட இருக்கலாம், 70 பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. இந்த சந்தேகம் நீங்கள் வந்து நீங்கள் தவறான நபர்களை இணைக்கிறதும் ஒருத்தர் சொல்கிறாரு, அது ஒரு சந்தேகம் தானே.
இல்ல, பெங்களூர்ல ஒரு கான்ஸ்டியூன்சியை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் வந்து இது பொருந்தும்னு சொல்ல முடியுமா?
அவர்கிட்ட இல்லை, பெங்களூரில் அந்த ஒரு கான்ஸ்டியூன்சியில் சொன்னது உண்மையா? அப்போ நீங்கள் அதை உண்மை பொய்ன்னு எல்லாத்தையும் இந்த சொலவடை அல்லது பழமொழியில் சொல்றதுன்னா ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லலாம். ஒன்று சரியில்லாததுனால உலகம் முழுவதும் சரியில்லாமல் போச்சுன்னு சொல்லலாமான்னு கேட்கலாம். பட் ப்ராக்டிக்கலாக என்னன்னா காங்கிரீட்டாக சில குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கு. அந்த குற்றச்சாட்டுகளுக்கு நீங்கள் பதில் சொல்லணும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து இதுக்கெல்லாம் அந்த தர்க்க ரீதியாக பேசிக்கிட்டே போகக்கூடாது. யாரையெல்லாம் நீக்கினீங்கிறத சொல்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க? 70 பேர் இருக்காங்கன்னா இல்லைன்னு சொல்லுங்கள். 0ன்னு ஒரு வீட்டுக்கு நம்பர் இருக்குன்னு சொல்லுங்கள். துணை முதலமைச்சருக்கு 2 இல்லை, 1 தான் இருக்குது, இன்னொன்று சொன்னது உண்மை இல்லை, பாருங்கள் எங்கள் ஓட்டர் லிஸ்ட்டில், அதாவது பீகாருடைய துணை முதலமைச்சர் பாஜகவை சேர்ந்தவர், அவருக்கு 2 கார்டெலாம் இல்லை, 1 தான் இருக்குங்கிறத சொல்லுங்கன்னு சொல்லுங்கள். இப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்கல்ல, ஒரு அம்மா 2 இடத்துல ஓட்டு போட்டாங்கன்னு காங்கிரீட்டாக சொல்கிறாங்க, அதை நீங்கள் என்னன்னு என்கிட்ட சொல்லுங்கள், கொண்டு வந்து அஃபிடவிட்டாக எதுக்கு அஃபிடவிட்டாக தாக்கல் பண்ணணும்? இந்த தொகுதியில் போட்டிருக்காங்க, இந்த தொகுதியில் போட்டிருக்காங்க, செக் பண்ணிடலாமா? வீடியோ ஃபுட்டேஜை பார்த்துடலாமா? முடிஞ்சு போச்சு, வேற என்ன மேட்டர்.
அவன் வீடியோ ஃபுட்டேஜ் இல்லைன்றாங்களே.
அப்போ திருட்டு, அதாவது இந்த இது சொல்லுவாங்க தெரியுமா, அன்றைய தினம் அந்த அது என்னது வீடியோ ஒர்க் ஆகவில்லை, அதுக்கு முன்னால் ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அது எப்படிங்க ஒர்க் ஆகாமல்? இப்போ வீடியோ ஃபுட்டேஜ் ஏன் இல்லை?
ஏன் இல்லை? இப்போ
40 நாட்களுக்கு மேல நாங்க வச்சிருக்க மாட்டோம்ன்றாங்க.
இல்லை, அது இப்போ நீங்கள் கொண்டு வந்திருக்குது, இப்போ நீங்கள் சொல்லியிருக்குது. அதுக்கு முன்னால் நீங்கள் சரி, இதன் மீது வழக்குக்கு போகிறதுக்கு எவ்வளோ நாள் இது வச்சுருக்காங்க, லிமிட் வச்சுருக்காங்க? நீங்கள் 40 நாளில் அழிச்சிருவீங்கன்னா 40 நாளில் வழக்குக்கு போகணுமா? உங்களுக்கு நோட்டீஸ் வரணுமா? இல்லைன்னா நீங்கள் 40 நாளுக்கு முன்னாலேயே நான் அழிச்சிட்டேன்னு நீங்கள் சொல்லிடுவீங்களா? இன்னொன்று வந்து அழிக்கிற பிரச்சனையே கிடையாதுங்க. டிஜிட்டலாக ஒன்று உருவாகி விட்டால் முற்றிலுமாக அழிப்பது என்பது சாத்தியமே கிடையாது. அதாவது அன்லஸ் அதர்வைஸ் அதுக்கு ஒரு ஸ்பெஷல் டூல். நீங்கள் எரேஸ் தானே பண்ணியிருப்பீங்க நார்மலாக, ரெட்ரைவ் பண்ணுங்கள். இந்த உங்களுடைய இந்த பேச்சுக்கள்லாம் தான் என்னென்னா, நீங்கள் வந்து மோசடி செய்வதற்காக அல்லது வாக்குகளை திருடுவதற்காக பண்ணுறீங்கிற அபிப்பிராயம்.
எதிர்கட்சிகளுடைய இந்த நடவடிக்கை என்பது ஒரு நம்பகத்தன்மை இல்லாத ஒரு சூழலை உருவாக்குறது, மக்கள் மத்தியில் நம்பிக்கை இழக்க செய்யக்கூடிய ஒரு வேலையை வந்து எதிர்கட்சிகள் செய்யறாங்க.
கரெக்டு. அதாவது அதை அப்படி பார்க்காதீங்க. அதை எப்படி பார்க்கணுன்னா, தேர்தல் ஆணையமே ஒரு நம்பகத்தன்மையற்ற ஆணையமாக உருவாக்கப்பட்டது. அதுக்கு முன்னால் அப்படி இல்லை. நான் என்ன கேட்குறேன், எதுக்காக ஒரு காரணத்தை சொல்லுங்களேன். அதை தேர்ந்தெடுப்பதற்கு 3 பேர் கொண்ட கமிட்டி போடுறீங்களா? அந்த கமிட்டியிலிருந்து இந்திய தலைமை நீதிபதியை நீக்கிட்டு பிரதமர் சொல்கிற ஒரு ஆளுன்னு எதுக்காக சேர்த்தீங்க? அது நம்பகத்தன்மையை உருவாக்கிருமோ? எனவே நீங்கள் ஒரு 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 நடுநிலையான நேர்மையான ஆணையத்தை இருக்கக்கூடாது என்று சீர்குலைத்திருக்கிறீர்கள். அது இன்னைக்கு எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, உன் மேலே நம்பிக்கை இல்லைன்னு சொன்னால் நான் எவ்வளவு நம்பகத்தன்மை உள்ளவன் நீங்கள் காமிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, இது சொன்னால் நம்பகத்தன்மை இல்லாமல் போயிடும். சரி, கர்நாடகா தேர்தல் தேதியை பிஜேபி IT செல் வெளியிட்டாங்கல்ல, எப்படி அவங்களுக்கு தெரிஞ்சது? யார் மேலே நடவடிக்கை எடுத்தீங்க? ஏன் உங்களுக்கு வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலில் முதல் கட்ட வாக்குப்பதிவை சொல்கிறதுக்கு 11 நாள் பிடிச்சிது? ஏன் நீங்கள் திடீர்னு 1 கோடி வாக்கு எப்படி நீங்கள் வந்து மகாராஷ்டிராவில் 4 மாத காலத்துக்குள்ளே எப்படி 1 கோடி வாக்குகளை சேர்த்தீங்க? மகாராஷ்டிராவில் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் பதிவான வாக்குகளுக்கும் இடையே 7% வித்தியாசம் இருக்குன்னு சொன்னாங்களே, அது எங்கிருந்து வந்தது? இதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்க, அப்புறம் பேசலாம். நீங்கள் வந்து நான் என்ன தப்பு வேணாலும் சொல்வேன், ஆனால் என்னை கேள்வி கேட்டால் அந்த ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் போயிடும்னா என்ன அர்த்தம்? ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லாத அளவுக்கு செய்தவர்கள் நீங்கள் தான். இதுக்கு ஒரு நியாயமான காரணம் சொல்லுங்க.
தலைமை நீதிபதியை நீக்கிட்டு நான் விரும்புகிற ஒரு ஆளுன்னா என்ன அர்த்தம்? மோடி சொல்கிற ஆள் வரணுங்கிறதுக்காக மோடி விரும்புகிற ஒரு ஆளை இவரே நியமிச்சுப்பார்.
எலெக்ஷன் டைம்லயே இதை வந்து ஆராய்ந்திருக்கணும். எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு வருட காலம் ஆன பிறகு, பிரதமர் மோடி ஆட்சி அமைத்து ஒரு வருடம் முடிஞ்ச பிறகு இப்போ வந்து சந்தேகங்களை எழுப்பி தரவுகளை திரட்டி நீங்க முறையிடுவதன் மூலமாக என்ன சாதிக்க முடியுன்ற கேள்வி இருக்குல்ல.
இனிமேலாவது செய்ய முடியாத, இப்போ இதுவரை சொல்லியிருக்கோம்ல, தேர்தல் மிஷின்லாம் வைக்கணும்னா இப்படி வைக்கணும், நீ வந்து யாரையாவது நீக்குனா அவங்களுக்கு நீக்கினவங்களுக்கு காரணம் சொல்லணும். ஏங்க நீக்கணுக்குன்னு கூட காரணம் சொல்ல மாட்டீங்களாங்க? அப்போனா என்னங்க அர்த்தம் அது? இதை உத்தரவாதப்படுத்துவதற்காக தான் இந்த போராட்டம் நடக்குது. சரி, அப்படி சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம்? ஆமாம், நடந்து போச்சு, அதை ஏன் அப்போ கேட்கல? அதானே, அது எப்படி சரியா இருக்கும்? நீங்கள் தவறா சரியா? சரி, தவறு நடந்திருந்தால் எதிர்காலத்தில் இல்லாமல் பார்ப்போம், எதிர்காலத்தில் இல்லாமல் பார்க்கறதுக்கு இதெல்லாம் செய்வோம், இப்படித்தான் சொல்லணுமே தவிர ஒரு நாள் லேட்டாக வந்துட்டா, 2 நாள் லேட்டாக வந்துட்டா அதனால சொல்ல முடியாது. இது என்ன, இது இது நியாயம் கிடையாது. இதுவே நீங்கள் வந்து மோசடிக்கான முகாந்திரம் இருப்பதாகத்தானே தெரியுது.
தேர்தல் ஆணையம் அலோவ் பண்றேன்னு சொல்றாங்க, 30 பேர் வாங்கன்னு சொல்றாங்க, ஆனா நாங்க 300 பேரா தான் வருவோம் அப்படின்னு அடமண்டா போனதனுடைய விளைவாக தான் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
எம்பிக்கள் தானே, எம்பிக்கள் தானே, அதில் என்ன பிரச்சனை உங்களுக்கு? நீங்கள் பாராளுமன்றத்தால் உருவாக்கப்பட்ட சட்டத்தின் அடிப்படையில் தானே உருவாக்கப்பட்டிருக்கீங்க. நீங்கள் ஏன் உங்களை அதுக்கு மேலே வைக்கிறீங்க? 300 பேரும் ஒரே நேரத்தில் பேசுவாங்களா? மீடியா எல்லாம் இருக்கத்தானே செய்யுது. Why 30, why not 300? நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் எதுக்கு பதில் சொல்லியிருக்கீங்க? நீங்கள் உச்சநீதிமன்றத்துக்கிட்டே நான் நீக்கினது யாருன்னு சொல்ல மாட்டேன், நீக்கினதுக்கான காரணமும் சொல்ல மாட்டேன்னு நீங்கள் எடுக்கிற ஸ்டாண்டு இருக்குல்ல, அதுவே நீங்கள் உண்மையை பார்த்து பயப்படுறீங்க. ஆக்சுவலாக உண்மையை தான் நீங்கள் சொல்ல போகிறீங்கன்னா 300 பேர் இருந்தான்னா 30 பேர் இருந்தான்னா உட்கார்றதுக்கு இடம் இல்லையாமா? இல்லை, என்ன காரணம் என்னன்னு கேட்குறேன். அவங்களாம் எம்பி தானே, சாதாரண ஆட்கள் கிடையாது. அவங்களோட பேசுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இப்ப இந்தியா கூட்டணி அப்படின்றது வந்து ஓராண்டுக்கு பிறகு இந்தியா கூட்டணி ஒன்றிணைந்து ஒரு பேரணி நடத்தியிருக்கீங்க. குறிப்பாக வந்து அது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் வந்து இதில் இணைந்திருக்கு. குறிப்பாக இங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் மெசேஜ் சொல்றாரு, தோளோடு தோள் நிற்கும் திமுகன்னு சொல்றாரு. இந்த பட்டப்பகல்ல ஜனநாயகத்துக்கு எதிராக பாஜக செயல்படுறதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இந்தியா கூட்டணியுடைய முயற்சி எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
இல்லை, இது இந்தியா கூட்டணி என்று மட்டும் நான் பார்க்கல.
சரி, நீங்கள் பலரும் சொல்கிறாங்க இந்த முயற்சி. அதில் என்ன, எந்த கூட்டணியாக இருந்தா என்ன, தனிநபராக இருந்தா என்ன, அல்லது எல்லாரும் சேர்ந்து சொன்னா என்ன,
இல்ல எலெக்ஷனுக்கு பிறகு இவங்கெல்லாம் ஒன்னா இருக்க மாட்டாங்க, எல்லாம் பிரிஞ்சு போயிடுவாங்க.
ஜோசியம் சொல்லிக்கிட்டே இருக்கட்டும். அஃப்கோர்ஸ் இதில் சிலர் பிரியலாம், சிலர் போகலாம், அல்லது கூடுதலாக யாராவது இங்கே வரலாம். இதெல்லாம் எதிர்காலத்தில் பார்க்க வேண்டியது. இப்போ தேர்தல் குறித்தான பிரச்சனை இல்லை, தேர்தல் ஆணையத்தினுடைய நேர்மை குறித்தான பிரச்சனை வந்திருக்கிறது. தேர்தல் ஆணையத்தின் மீதான நேர்மையே பிரச்சனையாக இருக்கிறதுல இந்தியா கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து நிற்கிறாங்க. இப்போ நீங்கள் வேறு சில பிரச்சனைகள் வருது. இப்போ மம்தா பானர்ஜி தள்ளி நிற்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து பெங்காலி பேசுகிற முஸ்லீம் எல்லாத்தையும் பங்களாதேசிகள் அப்படின்னு பார்டரில் கொண்டு போய் தள்ளி விடுறாங்க, அல்லது போட்டில் ஏற்றுறாங்க. ஆக்சுவலாக அங்கே இருக்கிறவங்கெல்லாம் அது ஒரு சீரியஸான பிரச்சனையாக இன்றைக்கி வந்து நிற்கிது. எனவே இது எல்லாம் சேர்ந்து எப்போ ஒரு ஒற்றுமைன்னு எப்போ வரும்? ஒரு காமன் காசு வரும்போது. காமன் காசு இன்றைக்கி தேர்தல் ஆணையம் ஆளும் கட்சியினுடைய பாஜகவினுடைய ஏவலாளாக மாறி இருக்கிறது என்கிற காரணத்தினால் எல்லாரும் ஒன்று சேர்ந்து.
இல்ல இந்த முன்னெடுப்புனால பீகார்ல எந்த மாற்றத்தையும் உருவாக்க முடியாது, மீண்டும் பாஜக தான் வெற்றி பெறப்போகுது, பாஜகவை எந்த விதத்திலும் இந்த போராட்டம் அஃபெக்ட் பண்ணாது.
பாஜகவை அஃபெக்ட் பண்ண, இது பாஜகவுக்கு எதிராக போராட்டம் நடக்குது, ஏன் நீங்கள் ஏன் வரீங்க, எங்கள் அப்பங்குறதுக்குள்ளே நீங்கள்
இல்ல வலதுசாரிகள் நியூஸ் சேனல்ல சொல்றாங்க.
சொல்கிறாங்க. ஆமாம், அவங்க நான் வலதுசாரிகள் சொல்கிறத விடுங்க, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பே 400 சீட்டு ஜெயிப்பேன்னு தானே சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? மக்களவை தேர்தலில் அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், சொல்லிக்கிட்டே இருக்கட்டும். அது எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா அவங்க இதே வழியை அவங்க தொடரட்டும், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
எலெக்ஷன் கமிஷன் பதில் கொடுத்துட்டாங்க, இது முற்றிலுமா மறுக்கிறாங்க.
என்ன மறுக்கிறீங்க?
அப்படி இல்ல இந்த குற்றச்சாட்டை வந்து ஏற்க முடியாது.
என்ன மறுக்கிறீங்க? இல்லை, அவங்க ஒரு நம்பர் வீட்டை சொல்லி, இல்லை அப்படி சொல்லக்கூடாது. ஒரு இத்தனா நம்பர் வீட்டில் 70 ஓட்டு இருக்குன்னு சொல்கிறாங்களா, அதை என்ன சொல்லியிருக்காங்க? இல்லைன்னு இருக்காங்களா? உங்கள் குற்றச்சாட்டை எல்லாத்தையும் நான் மறுக்கிறேன் அப்படிங்கிறது என்னன்னா, அதுக்கு நீங்கள் ஆதாரம் கொடுக்கணும். இவங்க குறிப்பாக ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாங்க, இத்தனா நம்பர் வீட்டில் 70 பேர் வெவ்வேறு மதங்களை சார்ந்தவர்கள், வெவ்வேறு சர்நேம் உள்ளவங்க அந்த வீட்டில் இருக்கிறதா நீங்கள் வந்து கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் நாய்க்கே ஐடி கார்டு கொடுத்தவங்க தானே, அது உண்மையா இல்லையா? கொடுத்துட்டு அப்புறம் டெலீட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, எடுத்து வச்சுட்டாங்களா? இப்போ தான் சோஷியல் மீடியாவில் எது வந்தாலும் ஆன்லைனில் வந்தாலும் உடனே எடுத்துடுறாங்க. நாய்க்கு கொடுக்க முடியுமா?
நாய் ஃபோட்டோவை அப்லோட் பண்ணி அதுக்கு ஒரு இதையும் கொடுத்துட்டு ஒரு 50 செகண்டுக்குள்ளே நீங்கள் எடுத்துட்டீங்கிறதுனால
இல்ல, தரவுகளை ஆதாரங்களாக கருத முடியாது அப்படின்றாங்க.
எதை ஆதாரமாக கருதுவீங்க சொல்லுங்கள்? தரவுகளை ஆதாரமாக கருத முடியாது. நீங்கள் 1000 கேள்வி சொல்லுங்கள். ஒரு வீட்டில் 70 ஓட்டு இருக்க முடியுமா இல்லையா? அதுக்கு பதில் சொல்லுங்கள். ஒரு ஆளுக்கு ஒரே எபிக் கார்டு நம்பரில் 3 இடத்துல ஓட்டு இருக்க முடியுமா? இருக்க முடியாதா? முதலமைச்சர் மாதிரியான ஒரு நபருக்கு 2 இடத்துல ஓட்டு வச்சிருக்கிறது சரியா தப்பா? இதுக்கெல்லாம் பதில் சொல்லாமல் அது சாத்தியம் இல்லை, இது சாத்தியம் இல்லை, இது உண்மையா பொய்யா அப்படின்னா ராகுல் காந்தி சொல்கிற இந்த வீடே இல்லை அப்படி சொல்லணும்ல. IJKLF தெரியுமா? அதாவது இந்தியா டுடே ஆக்சுவலாக நீங்கள் போய் செக் பண்ணுங்கன்னு தான் அனுப்பியிருக்காங்க. இந்தியா டுடே செக் பண்ணிட்டு என்ன போட்டிருக்காங்க? அப்போ என்ன பண்ணுறது? அதாவது தேர்தல் ஆணையமும் பிஜேபியும் என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் சரியாக தான் நடந்திருக்கோம், உண்மை உண்மைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் செக் பண்ணிட்டு வரவங்க எல்லாம் வந்து இல்லை இல்லை நீ ஃப்ராடு பண்ணியிருக்க, மோசடி பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்க. என்ன செய்யலாம்? மோடி நல்லவர்னு நம்பிக்கிட்டு வேணா சும்மா இருக்கலாம், அதெல்லாம் பண்ண முடியாது.
இது ஒரு பக்கம் தேர்தல் ஆணையத்தின் மீதான புகார்கள் ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் ஜெக்தீப் தன்கரை காணவில்லை, அவரை வந்து காணாமல் ஆக்கப்பட்டு விட்டாங்க அப்படின்னு பல குற்றச்சாட்டுகள் எதிர்கட்சிகள் முன்வைக்கிறாங்க. சஞ்சய் ராவத் வந்து பாசிஸ்டுகள் நாட்டுல தான் வந்து இப்படி நடக்கும், ஒரு ஆள் காணாமல் ஆக்கப்படுவாரு, அதே மாதிரி இங்க இந்தியாவில் நடக்க ஆரம்பிச்சிருச்சான்ற ஒரு அச்சத்தை எழுப்புறாரு
இல்லை, எனக்கு இன்னும் அதை கன்ஃபார்ம் பண்ண வேண்டியிருக்கு. இவர் பேசியிருக்காரு, ஜெய்ராம் கபில் சிபல் பேசியிருக்காரு, இதெல்லாம் கொஞ்சம் இருக்குது.
கபில் சிபல்.
இன்னும் சிலர் வந்து முன்னாள் தேர்தல் ஆணையர்கள் யாருமே இந்த பிரச்சனை பற்றி பேசாமல் இருக்கீங்களே என்னன்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் ஒரு நாளோ 2 நாளோ ஆனால் தான் இதெல்லாம் கரெக்டாக. இப்போ ஜெகதீப் தன்கர் சோம்லைன்னு சொன்னார், அவர் ஹாஸ்பிட்டல் போயிருந்தாருன்னா உடனே இவங்க அதை எடுத்துகிட்டு வருவாங்க, பாருங்கள் ஜெகதீப் தன்கரை சொன்னாங்க, அவர் அப்போவே எனக்கு சோம்லைன்னு சொன்னார், இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்காருன்னு எடுத்துகிட்டு வந்தால் உங்களுடைய ஆர்குமெண்ட்டு சரியாக இருக்காது. எனவே சரியாக காங்கிரீட்டாக அதை முடிவு பண்ண பிறகு அந்த விஷயத்தை பேசுவது தான் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு நன்றி.